கிராம மக்களின் ஒற்றுமையை மேம்படுத்தி அவர்களின் தனித்திறமையை உலகுக்கு பறைசாற்றும் ஈஷா கிராமோத்சவம் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தமிழக கிராமங்களில் ஒற்றுமையை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஈஷா நடத்தி வருகிறது. ஈஷா கிராமோத்சவ விளையாட்டுப் போட்டிகளில் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே விளையாட முடியும். தங்கள் கிராமம் வெற்றி பெற வேண்டி வேற்றுமைகள் பல கடந்து மக்கள் ஒற்றுமையாக இப்போட்டிகளில் கலந்து கொள்கின்றனர். கிராமங்களில் போதை பழக்கங்களில் இளைஞர்கள் ஈடுபடாமல் இருக்கவும், போதை பழக்கங்களில் இருந்து விடுபடவும் இந்த கிராமோத்சவ போட்டிகள் பெருமளவில் உதவி செய்வதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். இப்போட்டிகளில் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் விளையாடும் தொழில்துறை வீரர்கள் பங்கேற்க இயலாது. இதில் பங்கேற்கும் பெரும்பாலான வீரர்கள் தொலைதூர கிராமங்களைச் சேர்ந்த எளிய மக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டியில் பங்கேற்கும் கிராம மக்களுக்கு போக்குவரத்து செலவுகள், உணவு மற்றும் தங்குமிட வசதிகளை ஈஷா இலவசமாக செய்து கொடுத்துள்ளது. இதனை ஆமோதிக்கும் விதமாக போட்டிகளில் கலந்து கொண்ட பலர் ஈஷாவின் இந்த செயலை வெகுவாக பாராட்டி நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.